சின்ன பொண்ணு, ஏய் சின்ன பொண்ணு.
இந்த தாய்க்கிழவி வேற எதுக்கு கூப்பிடுதுன்னு தெரியல. இந்த வரேங்க அத்தை. சொல்லுங்க அத்தை, எதுக்கு அத்தை கூப்பிட்டீங்க?
ஒன்றும் இல்லை, பொங்கல் வருது, வீடெல்லாம் க்ளீன் பண்ணோம். நம்ம ஊருக்கெல்லாம் சாமி வரும், அதனால் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கம்பளி பெட்ஷீட்லாம் அழிச்சி, ஸ்க்ரீன் துணி, அதுக்கப்புறம் சோஃபா துணி, அப்புறம் ஜன்னல் துணி, மொத்த கண்ணாடி கிண்ணாடி எந்த வேலையும் பாக்கி விடக்கூடாது. எல்லாமே மொத்த புது வீடு மாதிரி க்ளீன் பண்ணிடு.
தாய்க்கிழவி ஒரே நாளைக்கு நம்ம முதுகெல்லாம் உழைச்சிருமா பொழுகுதே கடவுளே. சரிங்க அத்தை, சரிங்க அத்தை, போய் பாத்திரத்தெல்லாம் கீழே இறக்குறேன்.
இருந்தாலும் கொஞ்சம் சின்ன பொண்ணு வாய் தான், மற்றபடி நான் சொன்னால் எல்லா வேலையும் கேட்டுக்கிறேன். பரவாயில்லம்மா, என் மருமக மாதிரி எந்த மருமகளும் கிடைக்காது. அம்மா அம்மா, என்னடா அது நம்ம பொண்ணு குரல மாதிரி இருக்குது. இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான்டா கிளப்பி விட்டா உங்க மாமியார் வீட்டுக்கு. கடவுளே, இன்னைக்கு என்ன ஏழரை இழுத்துன்னு வந்துருக்கிறலா தெரியலையே. ஏம்மா என்னாச்சு, ஏன் இப்படி அழுந்துட்டு வந்துட்டு இருக்கிற? ஏன் பேக் கையுமா வந்துட்டு இருக்கிற?
ஏய் நாத்து, என்னாச்சு? ஏன் இவ்வளோ சோகம்? என்ன கையில் பேகு?
அது ஒன்றும் இல்லைம்மா, எங்க மாமியா வந்து பொங்கல் வருதுன்னு பாத்திரத்தெல்லாம் கழுவ சொல்லுது, அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ண சொல்லுது, அதுக்கப்புறம் சோபா, ஸ்கிரீன் துணி, அந்த துணி இந்த துணி, பத்தாத்துக்கு கால் மேட்டை கூட என்ன துவைக்க சொல்லுதுமா. நீ உடனே கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துட வேண்டியது தானே? மா, நானும் அதுக்கு தாம்மா கிளம்பி வந்துட்டேன்.
சரிங்க அத்தை, நானும் போயிட்டு வரேன் எங்கள் அம்மா வீட்டுக்கு.
எதுக்கு சின்ன பொண்ணு இப்போ உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புற? வீட்ல எல்லாம் வேலை இல்லையா?
ஏத்த, உங்கள் பொண்ணு மட்டும் எந்த வேலையும் செய்யக்கூடாது, வேலை செய்யறது வந்து அம்மா வீட்டுக்கு வந்துடணும். அப்போ நான் மட்டும் இங்கே இருக்கிற எல்லா வேலையும் செய்யணுங்களா? உங்களுக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா? வரேன், பாய்.